பேரன்பு கொண்ட நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் எனது குரு மகாலட்சுமி அம்மையாருக்கும் பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் வித்யாசாகர்கள் அனைவருக்கும் ஏனைய வித்யாபதிகள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். பேரவை உறுப்பினர்கள் அனைவருக்கும் எனது சிரம்தாழ்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்பொழுது நமது ஸ்ரீகிரி ஜோதிட வித்யாலயத்தின் மூலமாக பேரவை கூட்டங்கள் ஆங்காங்கே நடத்தப்படுகிற விஷயம் அனைவருக்கும் தெரியும். அனைத்து மையங்களிலும் இந்த முறை ஒரே நாளில் பேரவை கூட்டங்கள் நடத்தப்பட இருக்கிறது. அனைத்து கூட்டங்களும் நேரடியாக கிட்டத்தட்ட 30 மையங்களில் பேரவை கூட்டங்கள் நடைபெற உள்ளது. இதில் ஆன்லைன் மூலமாக அடியேன் கரூர் மையத்தில் பேரவை கூட்டத்தை நிகழ்த்த உள்ளேன். அற்ப ஆயுள் ஆராய்ச்சி என்னும் தலைப்பில் 0 வயது முதல் குழந்தை பிறந்து 0 வயது முதல் 45 வயதுக்குள் மரணம் அடைந்த ஜாதகர்களின் ஜாதக கட்டங்களை வைத்து அவர்கள் இறந்ததற்கான காரணங்கள் என்ன, ஆயுள் பாவக நிலைகளை அற்பாயுளை கொண்டு எப்படி கணிப்பது என்பது தொடர்பான மிக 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 முக்கியமான தலைப்பில் பேரவை கூட்டம் நடத்தப்பட இருக்கிறது. கரூரில் இருக்கும் மாணவர்கள் நேரடியாக முன்னாள் இந்நாள் மாணவர்கள் அவசியம் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவும். ஏன்னா நாம் ஒரு பலாபலன் பார்க்குறோம்னா அந்த பலாபலனை அனுபவிக்கிறதுக்கு முதல் நாம் இருக்கணும். அப்போ நாம் இருக்கிறோமா இல்லையாங்கிறத ஃபஸ்ட்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் பலாபலன்களுக்குள்ளே போகணும். வீடு கட்டுறோமா, வண்டி வாகனம் வாங்குறோமா, தொழில் தொடங்குறோமா, இல்லை மற்ற விஷயங்களுக்கு அப்புறம் தான் போகணும். அப்போ அது முக்கியத்துவம் வாய்ந்த ஆராய்ச்சியாக இருக்கிறதுனால உண்மைக்கான இறந்தவர்களின் உதாரண ஜாதகங்களை கொண்டு நாம் தெளிவாக ஆராய்ச்சி செய்ய இருக்கிறோம். இந்த கூட்டத்தில் பேரவை உறுப்பினர்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும். அப்போ எல்லா மையத்திலையும் இருக்கக்கூடிய பேரவை உறுப்பினர்கள் நிச்சயம் கலந்து கொள்ளலாம். நீங்கள் ஸ்ரீஹரி ஜோதிட பேரவை அப்படின்னு நிறுவனர் ஆரம்பித்த நம்ம நிறுவன டெலிகிராம் குரூப்பில் இருந்தீங்கன்னா எந்த மையத்திலிருந்து வேணும்னாலும் நீங்கள் இதில் பங்கெடுத்து கொள்ளலாம். 30க்கும் மேற்பட்ட பேரவைகள் நடக்க இருக்கிறது. எல்லாமே நேரடியாக நடக்கிறது. கரூர் மையத்தை பொறுத்தளவுக்கு ஆன்லைன் மூலமாகவும் நடத்தப்படுகிறது. நாங்கள் அங்கே பேரவை கூட்டத்தில் நேரடியாக கலந்துருப்போமே சார், ஆன்லைன் பேரவை கூட்டத்தை ஒரே நாளில் நடத்தும் போது எப்படி கலந்துக்கிறது அப்படின்னு சில மாணவர்கள் விவரம் கேட்டாங்க. அவர்களுக்கு விளக்கம் கொடுக்கும் விதமாகவும் இந்த வீடியோ பதிவு.
நாம் பண்ணக்கூடிய பேரவையை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே அதே நேரத்துலையும் லைவாக பார்க்கலாம். இல்லை நாம் வேறு பேரவையில் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாலும் கூட இந்த பேரவை கூட்டம் முடிந்தவுடன் அந்த பேரவையில் நடத்தப்பட்ட வாய்ஸ் உங்களுக்கு அந்த டெலிகிராம் குரூப்பில் அனுப்பி வைக்கப்படும். ஒரு 30 பக்கத்துக்கு மேற்பட்ட எழுத்து குறிப்புகள் அடங்கிய ஜாதகங்கள் அடங்கிய ஒரு கையேடும் நம்ம பேரவை கூட்டத்திற்கு தருகிறோம். நேரில் வருபவர்களுக்கு அவர்களுக்கு நேரடியாகவே கையேடு வழங்கப்படும், உணவு வழங்கப்படும். அதே போல் ஆன்லைன் மூலமாக கேட்டுக்கிறவங்களுக்கு கூட்டம் ஆரம்பிப்பதற்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்பாக உங்களுடைய டெலிகிராம் குழுவில் நிச்சயமாக அந்த PDF file அனுப்பிச்சிருவோம். அந்த PDF ஃபைலை பக்கத்தில் ஏதாவது இருக்கக்கூடிய ஜெராக்ஸ் கடையில், கம்ப்யூட்டர் சென்டரில் கொடுத்து பிரிண்ட்டு போட்டுக்கிட்டால் நான் கரெக்டாக 10 மணிக்கு ஆரம்பிக்கும் போது வாய்ஸ் சாட்டில் வந்து நீங்கள் ஜாயின் கொடுத்தீங்கன்னா ஜாயினில் உள்ளே வந்துடலாம். அப்படியே நாங்கள் அங்கே நடத்துகிற விஷயத்தை அப்படியே பாயிண்ட் வைஸாக பக்கம் வைஸாக நான் சொல்ல சொல்ல விளக்கங்களை நீங்கள் கேட்டுக்கொண்டே வரலாம். ஒருவேளை அப்படி வாய்ப்பு இல்லைனாலும் கூட அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நாம் கூட்டம் முடிந்ததுக்கப்புறம் அந்த வீடியோ ஆடியோ பதிவுகளை அப்லோட் செஞ்சுருவோம். கூடுமான வரைக்கும் ஆடியோ பதிவு அதை அப்லோட் செஞ்சிட்டோம்னா அதை நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு அந்த கையேடை வைத்துக்கிட்டே பார்த்து கொள்ள முடியும். எத்தனை முறை வேண்டுமானாலும் பார்க்கலாம். அந்த வசதியை நாம் செய்து கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதையும் இதன் மூலமாக சொல்லிக்க கடமைப்படுறேன். வெளி மாணவர்கள் ஆன்லைன் மூலமாக எப்படி கலந்துக்கிறது சார் அப்படின்னா, ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய கூகுள் பே எண்ணிற்கு ரூபாய் 200 மட்டும் நீங்கள் செலுத்திட்டிங்கன்னா உங்களை வாட்ஸ்அப் குரூப்லேயும் டெலிகிராம் குரூப்லேயும் இணைச்சிருவேன். நீங்கள் 200 ரூபா செலுத்திட்டு என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருங்க. ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிட்டிங்கன்னா டெலிகிராம் நம்பர் என்ன, வாட்ஸ்அப் நம்பர் ஒரே நம்பராக இருந்தால் பிரச்சனை இல்லை, வேறு வேறு நம்பராக இருந்தாலும் வாட்ஸ்அப் இது டெலிகிராம் இதுன்னு அனுப்பிச்சிருங்க. வாட்ஸ்அப் குரூப்பை பொறுத்தளவுக்கு கூட்டம் நடைபெறும் வரைக்குமே உங்களுக்கு என்னென்ன தகவல் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும், கூட்டம் நடந்து முடிந்ததுக்கப்புறமும் உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்தால் எந்த பக்கத்தில் எந்த இடத்துல எந்த விஷயம் புரியலைங்கிறத தெளிவாக சொல்வதற்காகத்தான் அந்த வாட்ஸ்அப் குரூப். நீங்கள் எப்போ வேணாலும் டவுட் கேட்கலாம். அடியன் சொல்வதற்கு தயாராக இருக்கிறேன். அடியனுக்கு தெரிந்த வரைக்கும் நிச்சயமாக கட்டாயமாக உங்களுக்கு சிறப்பான விஷயத்தை நம்ம செய்து கொடுத்துருவோம். அதுக்கு தான் வாட்ஸ்அப். டெலிகிராம் பார்த்தீங்கன்னா நாம் நடத்துகிற பாடங்கள் PDF file மட்டும்தான் இருக்கும். அதில் நீங்கள் எதுவும் மெசேஜ் பண்ணுற மாதிரி செட்டிங்ஸு இருக்காது.
அப்போ வாட்ஸ்அப்பில் தான் நீங்கள் எதாக இருந்தாலும் பொதுவாக கேட்குற மாதிரி இருக்கும். அதற்காகத்தான் வாட்ஸ்அப் குரூப் தனியாகவும் டெலிகிராம் குரூப் தனியாகவும் அனுப்பப்படுகிறது. அப்போ நீங்கள் வெளிமைய மாணவர்கள் நிச்சயம் எப்போ வேணும்னாலும் வச்சு பயன்படுத்துகிற விதத்தில் தான் நாம் பேரவை கூட்டத்தை நடத்துகிறோங்கிற ஒரு விஷயத்தை பல பேர்த்துக்கு தெரியலைங்கிறதுனால அதை தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நமது வித்தியாலயத்தின் நோக்கம் ஒரு மையம் மட்டும் இல்லாமல் எல்லா மைய மாணவர்களையும் ஒருங்கிணைத்து தெளிவான ஜோதிட ஞானத்தை அனைவருக்கும் போதிக்க வேண்டும் என்பதுதான் நமது பேராசிரியர் ஞானகுரு மீனம் கே மணிப்பட்டாச்சாரியார் ஐயா அவர்களுடைய பேர் ஆவல். அந்த ஆவலை முன்னிறுத்தி முதல் முறையாக இந்த முயற்சியை வீடியோ பதிவின் மூலமாக உங்களுக்கு சொல்வதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அனைவரும் வந்து பயன்பெறுங்கள். தங்களுக்கு சிறப்பான ஜோதிட ஞானம் கிட்டவும், சிறந்த முறையில் ஜோதிட பலன் சேவை ஆற்றவும், உங்கள் ஏரியாவில் நீங்கள் பெரிய பேரு புகழ் வாங்குவதற்கும் அடியனுடைய ஆசீர்வாதங்களும் வாழ்த்துக்களையும் இதன் மூலம் தெரிவித்துக்கொண்டு 583வது பேரவைக் கூட்டத்தில் சந்திப்போம் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு முறை நிறுவனர் மீனம் KS Manipattachariyaar ஐயா அவர்களுக்கும் எமது குரு மகாலட்சுமி அம்மையாருக்கும் வித்யாபதிகள் அனைவருக்கும் பேரவை உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றிகளை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.